எப்பொழுதும் அடுத்தவர்களுக்காக மட்டுமே வாழக்கூடாது. உனக்காகவும் இந்த வாழ்க்கையை நீ வாழ வேண்டும். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பின் பிரியமே, இன்று உன் முருகன் என் மீது சத்தியமிட்டு ஒரு விஷயத்தை சொல்ல வந்திருக்கின்றேன். இன்று உன் அப்பன் என் வாக்கினை கேட்டு முடித்து விட்டாயானால் பத்தாவது நிமிடத்தில் நீ எதிர்பார்த்த ஒரு விஷயம் மிகப்பெரிய அதிசயத்தை நடத்தி உன் வீட்டு கதவை தட்டும் நான் உன்னிடத்தில் வந்துவிட்டேன் என்று. என் குழந்தையே, அவ்வளவு எளிதிலும் சாதாரணமாகவும் நம்மால் பெற்றுவிட முடியாத ஒரு விஷயமாக இந்த வாழ்க்கை பல சூட்சமங்களை வைத்திருக்கின்றது. இதையெல்லாம் கண்டுபிடித்து விட்டோமானால் நம் வாழ்க்கை நமக்கான அத்தனை சந்தோஷங்களையும் நம் கைகளில் கொடுத்துவிடும். வாழ்க்கைக்கான சூட்சம வழிகளை எல்லாம் தெரிந்து கொள்ள முடியாமலும் நம்மை சுற்றி வருவது என்னவென்று அறிந்து கொள்ள முடியாமலும் நாம் படுகின்ற கஷ்டங்கள் இத்தனை நாளும் நம்மை வேதனையில் ஆழ்த்தி கொண்டிருக்கின்றது. எல்லாமும் ஒரு நாள் மாறும் என்று நீ நினைக்கிறாய். உன்னுடைய இந்த எண்ணம் நிச்சயமாக இன்றில்லை என்றாலும் என்றாவது ஒரு நாள் நீ எதிர்பார்க்கின்ற அத்தனை விஷயங்களிலும் உனக்கான மாற்றங்களை நிச்சயமாக கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என்ன நடந்தாலும் எது வந்தாலும் நாம் என்ன வேண்டும் என்று நினைக்கிறோம் என்பதில் எப்பொழுதுமே உறுதியாக இருக்க வேண்டும். நேரத்திற்கு தகுந்தாற் போலவும் மற்றவர்கள் பேசுகின்ற வார்த்தைகளுக்கு தகுந்தாற் போலவும் எப்பொழுதும் நமக்குள் இருக்கின்ற எண்ணங்களை நாம் மாற்றிக்கொள்ளக்கூடாது. நம்மை தேடி வருகின்ற எல்லா விஷயங்களையும் நாம் ஏற்றுக்கொள்வது போல நம்மை விட்டு விலகுகின்ற அத்தனை விஷயங்களையும் நாம் நல்லபடியாக வழி அனுப்பி வைக்க வேண்டும். பல்வேறு சூழ்நிலைகளினால் இந்த வாழ்க்கையில் உனக்கிருக்கின்ற பல நல்ல விஷயங்கள் எல்லாம் உன்னை வந்து சேராமல் போய்விட்டது. ஆனால் இனி அப்படி எதுவும் எந்த விஷயங்களும் எந்த இடத்திலும் தேங்கி இருக்கக்கூடாது. உனக்கு எந்த சூழ்நிலையிலும் நல்லது மட்டுமே நடக்க வேண்டும்.
எந்த சூழ்நிலையிலும் இந்த வாழ்க்கை உனக்கு சந்தோஷத்தை மட்டுமே கொடுக்க வேண்டும். எதிர்பாராத மாற்றங்களும் எதிர்பாராத திருப்பங்களும் என்றும் என்றென்றும் உன்னோடு இருந்து உனக்கு வெற்றியை உறுதி செய்து கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டாயானால் அது போதும். என் பிள்ளையே, உன்னுடைய மனது எந்தெந்த விஷயங்களை எல்லாம் இந்த கந்தனிடத்திலிருந்து பெற முயற்சி செய்கின்றதோ அந்த விஷயத்தை மட்டும் உன்னுடைய மனதில் எண்ணிக்கொண்டே இரு. உனக்கு உதாரணத்திற்கு சொல்ல வேண்டும் என்றால், என் குழந்தையே, நீ ஒருவரின் மீது அன்பு கொண்டு அவரினுடைய அன்பை தேடுகிறாய் என்றால், அவரினுடைய அன்பு உனக்கு கிடைக்க வேண்டும் என்று நீ ஆசைப்படுகிறாய் என்றால், அதற்கு அவர்களை பற்றி நீ அதிகமாக சிந்தித்து கொண்டே இருப்பாயானால், அதாவது அவர்களோடு நம் வாழ்க்கை தொடர வேண்டும் என்று சொல்லி நேர்மறையாக அவர்களை பற்றியே நீ எண்ணுகிறாய் என்றால் நிச்சயமாக அவர்களினுடைய அன்பு உனக்கு கிடைத்துவிடும். உன்னுடைய எண்ணங்கள் தான் வாழ்க்கை. நீ எதை பற்றி அதிகமாக யோசிக்கிறாயோ அந்த விஷயம் உன் வசமாகிவிடும். அந்த விஷயத்தை உன் பக்கம் வசியமாக்கக்கூடிய சக்தி உன்னுடைய எண்ணங்களுக்கு இருக்கின்றது. அப்படியானால் என் பிள்ளையே, இப்பொழுது இந்த கந்தன் என் வாக்கினை கேட்கின்ற இந்த நேரத்தில் உனக்கு எந்த விஷயம் வேண்டும் என்று உறுதியாக நினைத்துக்கொள். நிச்சயமாக அது உன் வசமாக போகின்றது. உன்னால் நம்பவே முடியாத அளவிற்கு நல்லது உன் வாழ்க்கையில் நடக்கப் போகின்றது. என்ன நடந்தாலும் எது நடந்தாலும் நான் நானாக இருப்பேன் என்று என் முன்னால் நிற்கின்ற பிள்ளைகள் இந்த வாழ்க்கையில் அத்தனை சுலபமாக எந்த ஒரு விஷயத்திலும் தோற்றுவிட மாட்டார்கள். நீ நீயாக இருக்கும் வரை இந்த வாழ்க்கை உன்னுடைய வெற்றியை என்றும் என்றென்றும் உன் வசமாக்கி கொடுத்து கொண்டே இருக்கும். எப்பொழுது மற்றவர்களை பார்த்து மற்றவர்களைப் போல வாழ வேண்டும் என்று நீ யோசிக்கிறாயோ அப்பொழுதுதான் உன் வாழ்க்கையில் இருக்கின்ற ஒட்டுமொத்த மகிழ்ச்சியும் உன்னுடைய சந்தோஷமும் முழுமையாக உன்னை விட்டு நீங்கிவிடும். முழுமையாக உன்னை விட்டு விலகிவிடும். இனிமேல் எப்பொழுதும் உன் வாழ்க்கையின் வெற்றிகள் உன்னை வந்து சேர்கிறது என்பதனை நீ மனதிற்குள் நம்ப வைத்து கொண்டு இந்த கந்தன் முன்னால் வந்து நிற்கின்ற என் பிள்ளை எப்பொழுதும் வெற்றியை நாடி முழு முயற்சியில் இறங்கிவிடு. நான் இருக்கின்ற இந்த நேரம் நீ நினைத்ததை எல்லாம் சாதித்துவிடு. என் குழந்தையே, உனக்கு நல்லது நடக்கும் என்று சொல்லிவிட்டேன். ஆனால் உன்னுடைய உழைப்பும் முயற்சியும் இப்பொழுது உத்வேகமாக இருக்க வேண்டும். படுத்துறங்கிவிடக்கூடாது. நான் படுத்துறங்கிவிட்டேன் அப்பா, நீதான் எல்லாம் நல்லபடியாக நடக்கும் என்று சொல்லிவிட்டாயே என்று ஒருபோதும் சொல்லிவிடக்கூடாது. இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுத்தாலும் அதை சரியாகவும் திறமையாகவும் நிச்சயமாக கொடுக்கும். நீ வேண்டி விரும்பி நின்ற எல்லா விஷயங்களையும் என்றும் என்றென்றும் இந்த வாழ்க்கை உன் வசமாக்கி கொடுக்கும். நல்லது நடக்கும் நேரம் நீ கந்தனை உணர்ந்து கொள்வாய். உன்னை சுற்றி தெய்வங்கள் எப்படியெல்லாம் வருகின்றது, தெய்வங்கள் உனக்கு எந்த வகையில் எல்லாம் நல்லாசைகளை வழங்குகிறது என்பதனை நீ நிச்சயமாக உன் அப்பன் என்னிடத்திலிருந்து தெரிந்து கொள்வாய். இத்தனை காலமும் இந்த வாழ்க்கையில் இருந்த விஷயங்களுக்கும் இப்பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற மாற்றங்களுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கிறதல்லவா? நீ ஒவ்வொரு விஷயங்களிலும் ஒவ்வொரு விதமான முன்னேற்றத்தை அடைந்து கொண்டே இருக்கின்றாய். எங்கும் எந்த இடத்திலும் யாருடைய ஆலோசனைகளுக்காகவும் காத்து கொண்டிருப்பதில்லை. எங்கும் எந்த நேரத்திலும் யார் என்ன சொல்வார்கள் என்று ஒருபோதும் நாம் பார்த்து கொண்டிருப்பதில்லை. நமக்கு நடக்கின்ற விஷயங்கள் அத்தனையுமே நிச்சயமாக நம்முடைய முயற்சியால் மட்டுமே கிடைக்கும். நம்முடைய வெற்றியை நாம் தான் தீர்மானிக்க வேண்டும் என்பது போன்ற ஒரு எண்ணத்திற்குள் என் குழந்தை நீ வந்து விட்டாய். அப்படி இருக்கும் பொழுது நான் உன்னோடு இருந்து உனக்கு தருகின்ற உன் வெற்றியை எக்காரணம் கொண்டும் என் பிள்ளை நீ தவிர்த்து விடக்கூடாது. நல்ல நேரமும் நல்ல மாற்றங்களும் என்றென்றும் உன்னை உன் வசமாக்குகிறது என்பதனை புரிந்து கொண்டு அப்பன் சொன்னபடி இந்த வாழ்க்கையில் பல விஷயங்களை சாதிக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. உனக்கு எங்கு உதவி வேண்டும், எந்த இடத்தில் கை கொடுத்து தூக்க வேண்டும் என்பதனை நான் நன்கு அறிவேன். அதனால் நீ கேட்கும் பொழுது அதனை அங்கே சர்வ நிச்சயமாக கொடுக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. நீ கேட்ட விஷயங்களை என்றென்றும் உறுதியாக்கி உன் வசமாக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு.
கந்தன் மீது பாரத்தை போட்டுவிட்டு இந்த விடியலை நல்லபடியாக தொடங்கு. நீ நினைத்த காரியங்கள் எல்லாம் கைகூடி வரப்போகின்ற நேரம் வந்துவிட்டது. எதிர்பாராத மாற்றங்களும் எதிர்பாராத சந்தர்ப்பங்களும் என்றும் என்றென்றும் உன்னை நல்லபடியாக வாழ வைக்கும். கனவிலும் எதிர்பார்த்திட முடியாத அளவிற்கு ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் உன்னிடத்தில் கொண்டு வந்து கொடுக்கும். இந்த அப்பன் என்ன செய்தான் என்று கேள்வி கேட்ட என் பிள்ளை, இந்த கந்தன் இதை செய்தான் என்று நீ நினைத்து நினைத்து ஆச்சரியப்படுகின்ற அளவிற்கு பல விஷயங்கள் உன் வாழ்க்கையில் நடக்கப் போகின்றது. நீ நல்லதை நினைக்கின்றாயானால் உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும். அதனால் எப்பொழுதும் எல்லோருக்கும் நல்லதையே நினை. தானாகவே நன்மைகள் உன்னை வந்து சேரும். தானாகவே இந்த வாழ்க்கையில் அத்தனை விஷயங்களும் உன்னை முழுமையாக வந்து சேர்ந்துவிடும். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.